வணக்கம் நண்பர்களே. ஒருபுறம் உணவு உற்பத்தியில் இந்தியா தன்னிறைவை அடைந்து விட்டதாக அரசாங்கங்கள் புள்ளிவிவரங்களோடு தெரிவிக்கும் பொழுது, இன்னொரு புறம் பசியும் பட்டினியுமாக பஞ்சத்தில் இருக்கக்கூடிய மக்களும் இங்கு இருக்கிறார்கள். ஒரு நாளைக்கு 2 வேளை உணவு மட்டுமே கிடைக்கக்கூடியவர்கள், குறைந்தபட்சம் இரண்டு வேளை உணவு உண்பவர்கள் 60% இருப்பதாக அரசாங்க புள்ளிவிவரங்கள் சொல்கிறது. இந்தியா போன்ற வளர்ந்த நாடுகளாக கருதப்படுகிறது. எதில் வளர்ச்சி கண்டோம்? தன்னிறைவு அடைந்துவிட்ட ஒரு உணவு உற்பத்தி, இன்னொரு பக்கம் பஞ்சத்தினால் உணவு கிடைக்காமல் இறப்பவர்களும் 2 வேளை உணவு மட்டுமே கிடைப்பவர்களும் இருக்கிறார்கள். இது எப்படி ஒரு பொருத்தமற்ற விடயங்களாக இருக்கிறது, பொருத்தமற்ற தரவுகளாக இருக்கிறது என்று நமக்கு தோணுகிறது. பொருத்தமற்ற என்றால் இந்த தரவுகளில் எந்த விதமான சமன்பாடும் இல்லை, சமன்பாடு இல்லாத ஒரு தரவுகளாக இருக்கிறது. இந்த சமன்பாடுகளை உருவாக்குவது எப்படி? ஒரு உணவு உற்பத்தியும் இந்த உணவு மனிதனுக்கு போய் சேரக்கூடிய அந்த டிஸ்ட்ரிபியூஷன், அந்த விநியோகமும் எங்கு குறைபடுகிறது, எங்கு ஒரு இடத்தில் பிழை நடக்கிறது இல்லையா? இது அரசாங்கத்தினுடைய விநியோக திட்டத்தில் பிழையா, அல்லது அரசினுடைய கொள்கை முடிவுகளில் பிழையா, இல்லை எந்த இடத்தில் இந்த பிழை நடக்கிறது? இந்த பிழை நடப்பதற்கான மூல காரணங்களாக எதை கருதுகிறோம் நாம்? சமூக காரணிகள் இருக்கிறதா, அரசியல் காரணிகள் இருக்கிறதா, பொருளாதார விதிகளில் எதுவும் காரணிகள் இருக்கிறதா? ஆனால் முற்றிலும் மாறுபட்ட அல்லது முற்றிலும் சமம் இல்லாத ஒரு தரவுகள் தான் இந்த உணவு உற்பத்தியும் பஞ்சமும். ஒரு பிரதேசத்திற்குள் நடக்கிறது. இது ஒரு புவி சார்ந்த ஒரு பிரதேசத்துக்குள் இது நடக்கிறது என்றால் எங்கோ ஒரு இடத்தில் பிழை நடக்கிறது. அது எங்கு? திரும்ப திரும்ப அதை தான் சொல்கிறேன். அந்த பிழை எங்கு நடக்கிறது? எங்கே, ஏன் இதை சமன்படுத்த முடியவில்லை? இதற்கென்று தனியாக சேரிட்டபிள் ட்ரஸ்ட் ஆரம்பிக்கிறாங்க. அந்த சேரிட்டபிள் ட்ரஸ்ட்லேருந்து உணவுகளை கொண்டு போய் உணவு இல்லாதவர்கள் கொடுக்கிறார்கள். சாலையோரம் உணவு இல்லாமல் தவிப்பவர்கள் இருக்கிறார்கள். சாலையோரத்தில் உணவில்லாமல் தவிக்கும் வயது முதியோர்களை நாம் காண முடிகிறது இந்த தேசத்தில், இல்லை என்று சொல்ல முடியாது. இன்னும் குறிப்பிட்ட நகரங்களில் ஒரு குறிப்பிட்ட பகுதி இது போன்ற வறுமையில் வாடுகின்ற அல்லது பணத்தின் பொருளாதார நிலையின் எந்த பரிமாணத்தையும் அடைய இயலாத ஒரு மக்கள் கூட்டம் ஒரு சிறு பகுதியாக கூட இருக்கலாம். ஆனால் ஒவ்வொரு நகரத்திலும் இது இருக்கிறது. இது எதனுடைய அடையாளம்? இது எதை அடையாளப்படுத்துகிறது? அவர்களுக்கு உணவு கொண்டு கிடைப்பதில் என்ன சிரமம் இருக்கிறது? நீங்கள் ரூபாய்களையும் கரன்சி அதை கொண்டுதான் உணவு பொருளை வாங்க வேண்டும் என்பது சற்று வித்தியாசமான விநியோக நடைமுறை. சற்று நான் என்ன இவ்வளோ நாள் எல்லாம் காசு கொடுத்தா நான் வாங்கிறாங்க அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் நாம் மீண்டும் மறு ஆய்வு செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? உணவை நீங்கள் விலை கொடுத்து வாங்க வேண்டும் என்ற நிலையை, உணவு விலை கொடுத்து வாங்க வேண்டும் என்ற நிலைதான் அத்தனை இயக்கங்களுக்கும் மூலாதாரமாக இருக்கிறது. இங்கு உணவுக்காக மட்டும் யாரும் வேலை பார்ப்பதில்லை. அந்த விஷயத்தை மிக அடிக்கோடிட்டு ஆழமாக புரிந்து கொள்ளுங்கள். உணவுக்காக மட்டும் யாரும் வேலை பார்ப்பதில்லை. வேறு சில காரணங்கள் இருக்கிறது, காரணிகள் இருக்கிறது. அது சமூகத்தால் உருவாக்கப்பட்டதா காரணிகளா அல்லது இயற்கையாக உள்ள காரணிகளா தெரியாது, தெரியாதுன்னு சொல்லலை, அதை நீங்கள் ஆய்வு செய்து கொள்ளுங்கள். ஆனால் உணவு விலை கொடுத்து வாங்க வேண்டும், நீங்கள் சம்பாத்தியம் செய்தால்தான் உங்களுக்கு உணவு என்ற நிலை இங்கு இருப்பது, இங்கு விளைவிக்கக்கூடிய பயிர்களை இங்கு இருக்கும் மக்களில் சாப்பிட முடியாத அளவுக்கு போகிறது என்ன விநியோக திட்டம், இது அரசு என்ன பணி செய்கிறது, நாம் இந்த இடத்தில் விட்டு கொடுக்கிறோம். தொடர்ந்து ஆய்வு செய்வோம். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.